அந்த அம்மாவுக்கே தெரியாதா?
எலுமிச்சம்பழத்துக்காகெல்லாம் காளியம்மா அவ்வளோ பண்ணாதுப்பா. நீயே யோசனை பண்ணி பாரு. காளியம்மாவோட பொருள் இப்போ நான் இல்லாமல் இடத்துங்கன்னு சொன்னேன்னா இப்போ அந்த எலுமிச்சம்பழம் இப்போ பத்து எட்டுன்னு வந்துட்டேன். ஆ
பதினொன்னே எட்டுன்னு வந்துட்டு இருக்கிறான்.
பதினொன்று எட்டுன்னு வந்துட்டேன். இனிமேல் பிரச்சனையே உனக்கு வராது.
அந்த அம்மா பொருள் எனக்கு வேணாம் அம்மா, என்னையும் நல்லபடியாக வச்சு காப்பாற்றணும் இல்லையம்மா? சொல்கிறீங்களா? எப்போ இருந்தாலும் நீ தான் ஏற்றுக்கணும்மா தாய், எனக்கு இல்லை மனுஷன் ஏற்றிக்கணும்.
ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்ததுக்காக காசோட எலுமிச்சம்பழம் பதினொன்னோட வந்துட்டோன்றியா?
ஆமாம், எனக்கு வேணாம் அந்த அம்மா பொருள் நீ வந்து என் நல்லா வச்சு காப்பாற்றினா போய் என் பசங்களை காப்பாற்றி கொடுத்துட்டோம்.
என்னத்துக்குப்பா அதுக்கு அழுற? அம்மா வந்து பக்கத்தோண இருந்தால் தான் நாமளே வாழ முடியும். அதுக்கு போய் அழுறதா? எல்லாம் அம்மா சரி பண்ணிடுறோம், நைட்டுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாது, கம்முன்னு இரு. நான் தான் சொல்கிறேன்ல, திருநீர் எலுமிச்சம்பழம் இப்போ தரேன், அதை வாங்கின்னு போ. காளியம்மா கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்குவாங்க. எவ்வளோவோ உன் குடும்பத்தை காப்பாற்றலையே இதுக்கு முன்னாடியெல்லாம்.
அந்த அல்லூர் தான் இவ்வளோ நாள் நான் உழைச்சி நான் இதாக இருக்கிறேன். இல்லைன்னா நான் எப்பயோ காலி ஆகிட்டு.
காளியம்மா அருளால் கண்டிப்பாக நல்லா இருக்கிறீங்களே. இப்போ வந்து இப்படி பண்ணிருச்சின்னு சொல்கிறீங்கன்னா எந்த பொருளுமே இந்த காளியம்மா விட்றதில்லப்பா. அது ஒன்று தான், பின்னூக்கி கூட விடாது. நான்
நேற்று முன் நேற்று கூட உண்மையாக இங்கே இருந்துச்சும்மா, அதை எடுத்து பாரு, நான் போட்டேன். நான் சொ ஏற்கனவே சொல்லிக்கிறீங்களே, அதுக்கு நான் ப எடுக்கலை.
ஆ ஒரே நான் என்னன்னா, நீ நான் வந்து வந்து கொடுத்துட்டு இருந்தேன். நான் கொடுத்தா காளியம்மா வந்து அம்மா சொல்லி தான் நான் தரேன். அதனால தான் அம்மா வந்து பண்ணாது.
ஆ இல்லை, அந்த அம்மா இப்போ அந்த ஜெயஸ்ரீ அங்கே ஆயா தான் எனக்கு எடுத்து கொடுத்தாங்க.
சரி ஏதோ ஒன்று சரி அழுற நீ.
நீ எடுத்து கொடுத்துக்கிறீங்க?
காளியம்மா வந்து உன்னெல்லாம் நல்லதே பண்ணும், நல்லா வச்சுக்கோ. இப்போ இவ்வளோ நாள் உன் குடும்பத்தை காப்பாற்றி வைக்கலன்னா அப்புறம் முன்னாடி எவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு சொல்லு. அதுக்கு போய் அழாத, அம்மாவே நல்லா பண்ணிடுறோம், கம்முன்னு இரு. நைட்டுக்கெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் தொல்லை கொடுக்க மாட்டாங்க காளியம்மா. இந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு வெறிப்பா பொருளுன்னா வந்து அந்த அம்மா.
இல்லை இல்லை, அந்த அந்த மாதிரி இல்லைனாக்கா நிறைய இந்த எதுவுமே வைக்க மாட்டாங்கம்மா அந்த இடத்துல. உண்மையாக சொல்கிறேன், இந்த இடத்துல அம்மா அந்த மாதிரி பாதுகாக்கலைன்னா ஒன்றும் வைக்க மாட்டாங்க.
ம்.